இது வந்து முந்தா நேத்தி நாங்கள் பூசுனோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து அதிகமாக பூசலை. இது வந்து ஒரு 4 அடி நீட்டுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்த விளிம்பு மாதிரி தெரியுது பாருங்கள், அந்த ஒட்டு விளிம்பு தெரியுது பாருங்க, ஓல்டு அவ்வளோ உயரம். அந்த இடத்துல இந்த கணக்கு. அது முன்னாடி பூசுனது பழசு, அந்த கோடு போட்டிருக்கிறதுலாம் பழசு. இந்த விளிம்புலேன்னு தெரியாது பழசு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு 4 அடி அகலம். பக்கத்தில் இந்த வாசப்படி கன்று முடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு அடியை வச்சுக்கோங்களேன். மொத்தமாக இது 5 அடி அகலம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 5 அடி அகலத்தில் அதே போல் இது 5 அடி உயரம். ஒரு அருகாப்படி 5 அடி தான் இருக்கும், அது எல்லாருக்கும் தெரியும் தானே. அதை பாருங்கள். அப்போ அதுக்கும் கம்மி, அரை அடி இங்கே குறையுது இல்லையா? இப்போ இது வந்து 5க்கு 5ன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இதில் ஒரு ஜன்னல் உக்காந்து போச்சு. அது அந்த மயில் கலர் தெரியுது பழைய செவுரு, இந்த ரோஸ் பழைய செவுரு. இந்த இதெல்லாம் வந்து நான் கட்டினது. இது உள்ளார பூசுகிற வேலை இல்லை, இது உள்ளார பூசுகிற வேலை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இதை பாருங்க, இந்த சொச்சம் மேலே வந்து ஒரு வேலை. இந்த இடம் பூசவே சொல்லலை, ஆனால் அவங்க இன்றைக்கே பூச்செல்லாம் முடிச்சாங்க. இங்கே பாருங்க, இதோட தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 5 அடி கணக்குன்னே வச்சுக்கோங்களேன் சராசரிக்கு. இதை வந்துங்க ஒரு கொத்தனார் பொழுதுனிக்கும் பூசிருக்காரு. தரையில் 5 அடி உயரம் நாங்கள்லாம் பொய் சொல்லலை. இதை வந்து ஒரு கொத்தனார் பொழுதுனிக்கு பூசிருக்காரு. நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னாக்கா, ஒரு கொத்தனார் 6 மணி வரைக்கும் வேலை முடிஞ்சு போச்சுங்க. எக்ஸஸாக இந்த ஒரு வேலை தான் பெண்டிங் இருக்குது பாருங்கள். இந்த ஒன்று தான் பெண்டிங் இருக்குது எக்ஸஸாக. இது ஒன்று, இது ஒன்று, இந்த ஒரு சைடு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு சைடு ஆல்ரெடி பூசி இருக்குது. பழைய சவுத்தில் சும்மா இது வாசல் அதெல்லாம் சோப்புக்கு போய்க்கலாம் நான் போட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு சைடு பெண்டிங்கை ஒரு ஆஃப் அன் ஹவரே ஆகட்டுங்க. 6 மணிக்கே வேலை முடியுதுமே. இதை ஒரு அரை மணி நேரம் எடுத்தால் இந்த இடமே ஃபினிஷிங் ஆகிடுது இல்லைங்களா? இதை முடிச்சுட்டு போகலாம் இல்லைங்களா? ஆனால் 5:30 மணிக்கு அவர் கலைஞ்சு போனாருங்க எங்கள் கொத்தனார். 5:30 மணிக்கு குலையிறவர் இதை வந்து பெண்டிங் விட்டுட்டு போகிறாரு. நான் சொன்னேன், தம்பி இந்த ஒன்றே ஒன்று முடிச்சிட்டிங்கன்னா இந்த பக்கம் ஃபினிஷிங் ஆகிடுமே அப்படின்னு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க, அதெல்லாம் மடிக்கணும், வேலை கொள்ளும் அப்படின்னு சொல்லிங்க இதை விட்டுட்டு போயிட்டாருங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த இடம் பூராவுமே வேலை முடிஞ்சிச்சுங்க. இது ஒன்றே ஒன்று ஃபினிஷிங்க. நீங்களே சொல்லுங்கள், ஒரு லேபர் அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூத்தாடி வந்து கிழக்க பார்ப்பாங்க, கூலிக்காரங்க மேற்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு. இது வந்து சரியாக இருக்குங்களா? நீங்களே சொல்லுங்கள். இந்த சொச்சத்தை இன்றைக்கி முடிச்சுட்டு போயிருந்தாங்கன்னா இந்த வேலை தம்பி ஒரு அரை மணி நேரம் எடுத்து அதை முடிச்சு கொடுத்தாரு அப்படிங்கிறது எப்படி? அரை மணி நேரம் முன்னாடி 5:30 மணிக்கு கலைஞ்சாருங்க. நீங்கள் 6 மணி வரைக்கும் வேலை செஞ்சால் கூட இதை முடிச்சிருக்கலாம் இல்லைங்களா? கொத்தனார் சமூகம் எல்லாருக்குமே ஒன்று சொல்கிறேங்க, கொஞ்சம் வந்து வீட்டுக்காரங்களும் மனிதர்கள் தான், எங்களுக்கும் வருத்தம், என்ன சம்பளம்லாம் கொடுக்குறோம் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. எனக்கு இதுதாங்க ரொம்ப வருத்தம் எங்கள் கொத்தனார்ட்ட. நான் நேற்று கூட முந்தா நேற்று செஞ்ச வேலை நேற்று கூட நான் சொன்னேன், ஒரு அரை மணி நேரம் தான் இதை நீ முடிச்சுக்கோ. இல்லைங்க இல்லைங்க நாப்பில். அப்புறம் நேற்று முடிச்சு நீ என்ன நீ தனியாக எனக்கு முடிச்சு தரேன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் இது வேணாம்னு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரிலாம் ஒரு பெண்டிங் ஒர்க்கு ஒரு அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டு அதை செஞ்சா என்னங்க? எனக்கு தெரியலிங்க. ஏன் இப்படி இருக்கீங்க இந்த கொத்தனார் ஆளுங்களான்னு எனக்கு தெரியலிங்க.